சத்துருக்களை சிதறடித்த சர்வ வல்ல தேவன், சத்துருக்களை சிதறடித்த சர்வ வல்ல தேவன், யுத்தத்தில் உன் முன்னே நின்று ஜெயமெடுத்தாரே. இஸ்ரவேலின் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம். யெகோவா உன் தெய்வமானார், ஏதும் பயம் வேண்டாம்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தமும் தீர்க்க தரிசனமான வார்த்தை இது. உபாகமம் புஸ்தகம் 33:29 இப்படியாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார்.
Deuteronomy 33:29. Happy are you, O Israel, who is like you, a people saved by the Lord, the shield of your help and the sword of your majesty. Your enemies shall submit to you, and you shall tread down their high places.
பாருங்கள், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான செய்தி இது. ஆம், மோசே என்ற தீர்க்கன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசுகிறார். தேவன் அவருக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுக்கிறார். கட்டளையான வார்த்தைகளை மோசேயின் மூலம் கொடுக்கிறார். பாருங்கள், தேவன் கொடுத்த வார்த்தையின்படி வாழும்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 10 கட்டளைகளையும் நியாய பிரமாணத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். அவைகளின்படி வாழ்கிற ஒரு உண்மையான ஜனத்தை பார்த்துதான் இந்த வாக்குத்தத்தமான தீர்க்க தரிசன செய்தியை கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கும் கூட இந்த வார்த்தையில் இஸ்ரவேலே என்று எழுதப்பட்டிருந்தால் யார் யார் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருக்கென்று பரிசுத்தமாய் வாழ தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். ஒருவேளை இஸ்ரவேல் நாட்டிலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் பொருந்தாது. ஆனால் எந்த மூலையில் இருந்தாலும் ஜீவனுள்ள தேவனை ஏற்றுக்கொண்டு அவருக்கென்று உண்மையாய் சாட்சியாய் வாழ ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்குத்தத்த வசனத்தை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ஆண்டவர் கூப்பிடுகிற விதம் பாருங்கள். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நாம் பாவங்கள் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நம்மை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ ரட்சிக்கப்பட்ட ஜனம். அடுத்து ஒரு காரியத்தை சொல்கிறார், உனக்கு ஒப்பானவன் யார்? இந்த உலகத்திலே ரட்சிக்கப்பட்ட ஜனத்தின் ஆசீர்வாதத்தை விட பெரிய ஆசீர்வாதம் ஒன்றுமில்லை. The greatest miracle in the world என்று சொல்லுவார்கள். ஒரு மனிதன் தன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கொடிய நரகத்திலிருந்து ரட்சிக்கப்படுவதுதான் ரட்சிக்கப்படும் அனுபவம். அப்படிப்பட்ட ரட்சிப்பை பெற்ற ஜனங்களுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை என்று தேவன் சொல்கிறார். மூன்றாம் ஒரு காரியத்தை வாக்குத்தத்தமாய் சொல்கிறார், உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் நான் தான் என்று சொல்கிறார். கேடகம் என்று சொல்லும்போது நம்மை பாதுகாக்கும் ஆயுதம். மறுபக்கம் பட்டயம் என்பது சத்துருவை தாக்கும் ஒரு ஆயுதம். உனக்கு அஃபென்சிவாகவும் டிஃபென்சிவாகவும் நானே ஆயுதமாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். நானே உனக்காக யுத்தம் பண்ணுவேன், உனக்கு எதிராய் வருகிற காரியத்திலிருந்து உன்னை பாதுகாப்பேன், உனக்கு விரோதமான சக்திகளை நானே யுத்தம் செய்து முறியடிப்பேன் என்று சொல்லுகிறார். அது நடக்கும்போது என்ன சூழ்நிலையில் இருக்குமா? உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய். ஐயோ, இவனுக்கு விரோதமா இவளுக்கு விரோதமா எவ்வளவு காரியங்களை செய்தோம், ஆனால் இவர்களுக்காக ஜீவனுள்ள தேவன் யுத்தம் செய்கிறார் என்கிற ஒரு உணர்வை கர்த்தர் நம்மை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு கொடுப்பாரா? அவர்கள் அடங்கி போவார்கள் என்று இந்த வேதம் சொல்கிறது. இன்றைக்கும் கூட ஆண்டவரிடத்தில் சொல்வோம், ஆண்டவரே, என்னையும் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் மாற்றும், என் பாவத்தையும் உம்முடைய இரத்தத்தால் கழுவும், இனி நானும் உமக்கென்று பரிசுத்தமும் உண்மையாய் வாழ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் ஒரு ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் மாற்றும் ஒரு அனுபவத்தை தாரும், மாறும் ஒரு அனுபவத்தை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய பாவங்களும் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்ட ஜனம் என்கிற அந்தஸ்தை உம்முடைய கிருபையினால் தாரும். நீர் எங்களுக்காய் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தை விசுவாசிக்கிறோம், எங்களுக்காக ஜீவனை கொடுத்ததை விசுவாசிக்கிறோம். அந்த ரத்தத்தினால் எங்கள் பாவங்களை கழுவி எங்களையும் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் மாற்றி உமக்கு உகந்த ஜனமாய் மாற்றிக்கொள்ளும் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஒப்பானவர்கள் யாருமில்லை என்று சொன்னீரே, அந்த ஆசீர்வாதத்தை நினைத்து எப்பொழுதும் அந்த ரட்சணிய சந்தோஷத்தில் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்காக நீர் யாவையும் செய்து யுத்தத்தையும் செய்து முடிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்வது மனிதர்கள் அல்ல, மனிதர்களுக்கு பின்னாக கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள் அல்லவா ஆண்டவரே. அந்த ஆவிகளை நீரே முடக்கி போடுவீராக. அதன் நிமித்தம் சமாதானமும் ஆசீர்வாதமும் சத்தியமும் எங்கள் எல்லைகளுக்குள் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.